செய்திகள் வாசிப்பது கீதா. குன்றத்தூர் ஒன்றிய ஊராட்சிகளில் அதிமுக பூத் கமிட்டி கூட்டம் ஒன்றிய செயலாளரும் முன்னாள் எம்எல்ஏவுமான கே. பழனி தலைமையில் நடைபெற்றது. சிறப்பு அழைப்பாளர்களாக கழக இலக்கியணி செயலாளர் செய்தி தொடர்பாளர் வைகை செல்வன், காஞ்சிபுரம் மாவட்ட செயலாளர் we. Somasundaram, Kanchi Panneerselvam ஆகியோர் பூத் கமிட்டி கூட்டத்தில் ஆலோசனைகள் வழங்கி கமிட்டி நிர்வாகிகளை அறிமுகம் செய்தனர். ஆதனூர் ஊராட்சியில் கழக செயலாளர் சசிகுமார் கோபால்ராஜ் வரவேற்றார். மாடப்பாக்கம் ஊராட்சியில் முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவரும் கழக நிர்வாகியுமான சசிகலா பொன் சுரேஷ் வரவேற்றார். காவனூர் ஊராட்சியில் மாவட்ட எம்ஜிஆர் மன்ற இணைச் செயலாளர் KL Venkatesan, ஊராட்சி மன்ற தலைவர் உமா மகேஸ்வரி வெங்கடேசன் ஆகியோர் வரவேற்றனர்.
ஒவ்வொருத்தருக்கும் எவ்வளவு தெரியுமா கடன்? 1.25 லட்சம் ரூபாய். இவர் பேர்ல 1.25 லட்சம்.
இதய தெய்வம் மருத்துவ அம்மாவை வணங்கி அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற பொதுச் செயலாளர் புரட்சி தமிழர் வருங்கால முதலமைச்சர் ஒன்றிய சார்பில் காவல் மாவட்ட பொறுப்பாளர் அருமை கே. வெங்கடேசன் அவர்களை நல்லதொரு அறிவுரை வழங்க வருகை தந்திருக்கின்ற நம்முடைய கழக இலக்கணி செயலாளர், நீங்கள் செயல்படுகின்ற அந்த இந்த கூட்டம் இன்றைக்கு திராவிட முன்னேற்ற ஆட்சி நடக்கிறது. எங்க பார்த்தாலும் உங்களெல்லாம் பாருங்க, வெட்டு குத்து கொலை கற்பழிப்பு பாலியல் தொல்லை. ஒரு பெண் ஒரு இளம் வயது
இருக்கிறது. ஸ்டாலினுக்கு எந்தவித தகுதியும் இல்லை. இதையெல்லாம் எடுத்துச் சொல்வதற்காகவும் உங்களை சந்திப்பதற்காகவும் உங்களை உற்சாகப்படுத்துவதற்காகவும் கழக பணியிலே நீங்கள் செம்மாந்து பணியாற்றி தேர்தலில் வெற்றி வாய்ப்பை தேடி தர வேண்டும் என்பதற்காகவும் தான் இந்த கூட்டத்தினை ஏற்பாடு செய்திருக்கிறார். உங்கள் வீட்டுக்கு வரவில்லை என்று சொல்கிறார். ஆனால் சவுக்கு சங்கர் வீட்டுக்கு மட்டும் போயிட்டு வந்துட்டார். போய்.